ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகம் ஃபுல் டெஸ்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான இருபத்தைந்து வினாக்களை நம்ம எக்ஸாம் மாதிரி செஞ்சு பார்க்க போகிறோம். இந்த இருபத்தைந்து வினாக்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ மார்க் வந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முந்தைய வீடியோவில் நம்ம இருபத்தஞ்சு வினாக்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கடற்கொள்ளை பறவை என்று அழைக்கப்படும் பறவை நானூறு கிலோமீட்டர் வரை தரை இறங்காமல் பறக்கும் இயல்புடையது. இந்த கூற்று சரியானது. ஏறத்தாழ ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த சத்திமுத்த புலவர் நாராய் நாராய் செங்கால் நாராய் என்ற பாடலை எழுதியுள்ளார். இது தவறானது. ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர், இதில் வந்து ஆயிரத்தி எண்ணூறுன்றது தவறானது. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த சத்திமுத்த புலவர். பெண் சிட்டுக்குருவியின் உடல் முழுவதும் அடர்பழுப்பாக இருக்கும். இதுவும் தவறானது. பெண் சிட்டுக்குருவிக்கு வந்து இளம் பழுப்பு நிறம் தான் இருக்கும். ஆனால் ஆண் குருவிக்கு தான் அடர் பழுப்பு நிறமாக இருக்கும். அதை அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கூற்று இரண்டு மற்றும் மூன்று ஆனது தவறானது. இருபத்தி ஆறாவது கேள்விக்கான வினாக்கான விடை வந்து ஆப்ஷன் பி இரண்டு மூன்று தவறு. நெக்ஸ்ட், திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற கருத்து யாருடைய பாடலில் கூறப்பட்டுள்ளது? Answer Avvaiyar. Answer option D Avvaiyar. அதை தான் அவர் என்ன பாடலில் சொல்லியிருப்பார்னா, ஆள் அமுக்கி முகக்கினும் ஆழ்கடனின் நாளி முகவாது நாள் நாளி அப்படிங்கிற பாடலில் சொல்லியிருப்பார். அடுத்தது, கீழ்காணும் தாவர இலைகளின் பெயரில் அமைந்த பொருத்தமானவைகளை தேர்வு செய்க. ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். வரகு தாள் இது சரியானது. அரசு இலை சரியானது. சப்பாத்தி கள்ளி அதுக்கு வந்து மடல் தான் வரும். இதில் தலைன்னு இருக்குது, மல்லி தலை அது வரும். நாணல் வந்து புல் இருக்குது, இது வந்து தவறு. நாணலுடைய இலை பெயர் வந்து தோகை. அதனால் மூன்று நான்கு தவறானது. இதில் வந்து ஒன்று இரண்டு மட்டும் சரியானது. இருபத்தி எட்டாவது கேள்விக்கான விடை வந்து ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு சரி. நெக்ஸ்ட், கீழ்காண்ட கூற்றுகளை காண்க. ஒவ்வொரு கூற்றாக நம்ம பார்க்கலாம். டாக்டர் சலீம் அலி இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். இது சரியானது. அவர் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு இட்ட பெயர் சிட்டுக்குருவியின் வளர்ச்சி. இது தவறானது. சிட்டுக்குருவியினுடைய வீழ்ச்சி அப்படிங்கிற த ஃபால் ஆஃப் ஸ்பேரோ அப்படிங்கிற நூலை தான் அவர் வந்து எழுதியிருப்பார் ஆங்கிலத்தில். இது வந்து சிட்டுக்குருவியினுடைய வீழ்ச்சி. அதனால் ஆன்சர் வந்து ஒன்று மட்டும் சரியானது. இருபத்தி ஒன்பதாவது கேள்விக்கான விடை ஆப்ஷன் பி ஒன்று மட்டும் சரி. நெக்ஸ்ட், கடல் நீர் ஆவியாகி மேகமாகிறது, பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழிகின்றது என்ற அறிவியல் செய்தி குறிப்பிடப்பட்டுள்ள நூல் எது?
ஆன்சர் ஆப்ஷன் ஏ அனைத்துமே சரியானது. முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், திருப்பாவை, கார் நாற்பது இந்த ஐந்து நூல்களிலுமே கூறப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட், கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. மொத்தம் மூன்று கூற்றுகள். இதில் வந்து எது சரி எது தவறுன்னு பார்க்கலாம். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். மாணிக்கம் இன்னொரு புக் பழைய புத்தகத்தில் என்ன போட்டிருப்பாங்கன்னா துரை மாணிக்கம் போட்டிருப்பாங்க. துரை மாணிக்கம்னாலும் மாணிக்கம், புது புத்தகத்தில் மாணிக்கம்னு போட்டிருப்பாங்க. அதனால் மாணிக்கம்னாலும் துரை மாணிக்கம்னாலும் நம்ம வந்து அதை கரெக்டு தான் எடுத்துக்கணும். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம் சரியானது. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு, கொய்யாக்கனி, காவியப்பாவை, நூறாசிரியம் முதலிய நூல்களை எழுதியுள்ளார். இந்த கூற்று தவறானது. ஏன்னா காவியப்பாவை அப்படிங்கிறது வந்து முடியரசனினுடைய நூலாகும். மற்ற எல்லா நூல்களுமே சரியானது. அடுத்த மூன்றாவது கூற்றை நம்ம பார்க்கலாம். தேன்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தினார். இது வந்து தவறானது. அவர் நடத்திய இதழ் வந்து மொத்தம் மூன்று இதழ்கள். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். தேன்மொழி இல்லை, தென்மொழி. அதனால் கூற்று இரண்டு மூன்று தவறானது. கூற்று ஒன்று மட்டும் சரியானது. முப்பத்தி ஒன்றாவது கேள்விக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, ஒன்று சரி, இரண்டு மூன்று தவறு. நீ நெக்ஸ்ட் பார்க்கலாம். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. மொத்தம் நான்கு கூற்றுகள். பஞ்சபூதங்களால் ஆனது இவ்வுலகம் என்பதனை தொல்காப்பியர் தமது தொல்காப்பியம் என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். இது சரியானது. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி என்று குறிப்பிடும் நூல் களவழி நாற்பது. இது வந்து தவறானது. அந்த நூல் வந்து கார் நாற்பது, இதில் வந்து களவழி நாற்பதுன்னு இருக்குது, அதனால் இது தவறானது. திணையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற பாடலை பாடியவர் யாருன்னா கபிலர். என்ன நூலுன்னா திருவள்ளுவ மாலை அப்படிங்கிற நூலில் வந்து போற்றி புகழ்ந்திருப்பார் திருக்குறளை. இது சரியானது. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்று செய்ய முடியும் என்ற அறிவியல் உண்மையை ஃபர்ஸ்ட் நிறுவியவர் யாருன்னா கலீலியோ. இது வந்து சரியானது. அதனால் ஆன்சர் வந்து இரண்டு மட்டும் தவறானது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, இரண்டு மட்டும் தவறானது. நீ நெக்ஸ்ட், கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. எகர வரிசையில் கே முதல் நே வரை முடிய எந்த உயிர்மை எழுத்தும் மொழி இறுதியில் வருவதில்லை. இது சரியானது. உகர வரிசையில் நோ தவிர பிற உயிர்மை எழுத்துக்கள் மொழி இறுதியில் வருவதில்லை. இந்த ரெண்டு கூற்றுகளுமே சரியானது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, ஒன்று இரண்டு சரியானது. முப்பத்தி மூன்றாவது கேள்விக்கான விடை ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட், கீழ்கண்ட எந்த உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராசரினுடைய பெயரானது சூட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, சென்னை விமான நிலையம். சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராசரின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட், கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. பார்க்கலாம். சென்னை மெரினா கடற்கரையில் காமராசருக்கு சிலை நிறுவப்பட்டுள்ளது. இது சரியானது. கன்னியாகுமரியில் காமராசருக்கு மணிமண்டபமானது ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரம் ஆண்டு நிறுவப்பட்டது. இதுவும் சரியானது. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு இரண்டுமே சரியானது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, ஒன்று இரண்டு சரி. நெக்ஸ்ட், பொறுத்துக.
அண்ணா நூற்றாண்டு நினைவு நூலகத்தில் உள்ள ஒவ்வொரு தளத்தில் என்னென்ன இருக்குது? தமிழ் நூல்கள் எந்த தளத்தில் இருக்குன்னா இரண்டாவது தளத்தில் இருக்குது. பிரெய்லி நூல்கள் அது வந்து தரை தளத்தில் இருக்குது. குழந்தைகள் பிரிவு குழந்தைகள் பிரிவு வந்து முதல் தளம். கணிதம் அறிவியல் மருத்துவமானது ஐந்தாம் தளம். ஆன்சர் வந்து option B three two four one three two four one. Tamil நூல்கள் இரண்டாம் தளம், பிரெய்லி தரைத்தளம், குழந்தைகள் பிரிவு முதல் தளம், கணிதம் அறிவியல் மருத்துவம் வந்து ஐந்தாம் தளம். நீ நெக்ஸ்ட். மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது என்று பாடியவர் யார்? இவ்வாறு பாடியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இவர் மக்கள் கவிஞர் எனவும் அழைக்கப்படுகிறார். மக்களுக்கு எளிதில் புரியும் வகையில் அவருடைய கவிதைகள் அமைந்துள்ளதால் அவர் வந்து மக்கள் கவிஞர் எனவும் அழைக்கப்படுகிறார். இந்த பாடல் வந்து அவருடைய பாடல்தான். மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தம் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது என்று பாடினார். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். நெக்ஸ்ட். கீழ்கண்ட கூற்றுகளுள் தவறானதை தேர்க. மொத்தம் வந்து நான்கு கூற்றுகள் இருக்குது. ஒரு மைல் தூரத்தில் உள்ளது ஆரம்ப பள்ளி, இது சரியானது. ஐந்து மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி, இது வந்து தவறானது. ஐந்து மைல் தூரத்தில் உள்ளது வந்து உயர்நிலை பள்ளி. காமராஜர் தமிழ்நாட்டில் பல கிளை நூலகங்களை தொடங்கினார், இது சரியானது. காமராஜர் பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய ஆறாயிரம் தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டு இருந்தன, இதுவும் சரியானது. பதவி ஏற்ற நேரத்தில் வந்து மூடப்பட்டிருந்தன, அவர் பதவிக்கு வந்த பிறகு திறக்கப்பட்டன. அதனால் வந்து ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. கீழ்கண்ட கூற்றுகளுள் தவறானது வந்து ஆப்ஷன் பி. நீ நெக்ஸ்ட். இந்திய நூலக அறிவியலின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி இரா அரங்கநாதன். இவர் தான் இந்திய நூலக அறிவி அறிவியலின் தந்தை என வழங்கப்படுகிறார். சிறந்த நூலகருக்கான விருதானது இரா அரங்கநாதன் அவர்களின் பெயராலேயே வழங்கப்படுகிறது. அந்த விருதுக்கு பெயர் வந்து இரா அரங்கநாதன் விருது. நெக்ஸ்ட். தமிழ் என்ற சொல்லானது முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? தமிழ்நாடு என்ற சொல்லானது முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? தமிழ் என்ற சொல்லானது முதன் முதலில் அப்பர் எழுதிய தேவாரத்தில், தமிழன் என்ற சொல்லானது அப்பர் எழுதிய தேவாரத்தில் நிறுவப்பட்டுள்ளது. தமிழ் என்ற சொல்லானது தொல்காப்பியத்திலும் தமிழ்நாடு என்ற சொல்லானது சிலப்பதிகாரத்திலும் அமைந்துள்ளது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம் மற்றும் சிலப்பதிகாரம். நாற்பதாவது கேள்விக்கான விடையானது ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம் சிலப்பதிகாரம். தமிழ் தொல்காப்பியம், தமிழ்நாடு சிலப்பதிகாரம், தமிழன் அப்படின்னு வந்தோன்னா அப்பர் எழுதிய தேவாரம். நீ நெக்ஸ்ட். பொறுத்துக. இது வந்து சொல்லும் பொருளும் பொறுத்துக. ஆழிப்பெருக்கு ஆன்சர் வந்து கடல்கோள். பொருள் வந்து கடல்கோள். மேதினி என்றால் உலகம் என்று பொருள். ஊழி என்றால் நீண்டதொரு காலப்பகுதி என்று பொருள். உள்ளப்பூட்டு என்றால் உள்ளத்தின் அறியாமை. சரியாக தான் பொருந்திருக்கு. ஆன்சர் வந்து option A one two three four one two three four. நீ நெக்ஸ்ட். மேதகு ஆ பே ஜே அப்துல் கலாம் அவர்கள் தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று பாராட்டப்பட்டவர் யார்? மேதகு டாக்டர் அப்துல் கலாம் அவர்களால் தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று பாராட்டப்பெற்றவர் வந்து ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி நெல்லை சு முத்து. இவர் தான் அறிவியல் ஆத்திச்சூடி என்ற பாடலை எழுதியிருப்பார். நெக்ஸ்ட். பின்வரும் கூற்றுகளை ஆராய்ந்து தவறான கூற்றுகளை தேர்வு செய்க. மொத்தம் வந்து நான்கு கூற்றுகள் இருக்குது. இதில் வந்து தவறானதை நம்ம பார்க்க போகிறோம். எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டே அவற்றின் குறில் நெடில் என்று வகைப்படுத்துகிறோம். இது சரியானது. குறில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை, இது தவறு. குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை, இது தவறு. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு வந்து சரியானது வந்து இரண்டு மாத்திரைகள். இங்கு மாத்திரை என்பது கால அளவினை குறிக்கின்றது, இது சரியானது. கூற்று இரண்டு மூன்று தவறு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, கூற்று இரண்டு மூன்று தவறு. நெக்ஸ்ட். எந்த நூலில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை என்ற வகையில் சிறந்து விளங்குகின்றது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி திருக்குறள். திருக்குறள் அப்படிங்கிற நூலில் தான் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை. நெக்ஸ்ட். கூற்று ஒன்று இரண்டு பார்க்கலாம். பறவைகள் பொதுவாக வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் வலசை செல்கின்றன. கூற்று இரண்டு, வலசை போவதால் ஒரு சில பறவைகள் வேறு வகை பறவைகளாக தோன்றும் அளவிற்கு மாற்றம் ஏற்படுகிறது. இது வந்து ரெண்டு கூற்றுகளுமே சரியானது. ஆன்சர் ஆப்ஷன் பி, கூற்று ஒன்று மற்றும் இரண்டு இரண்டுமே சரியானது. நெக்ஸ்ட். புதிய ஆத்திச்சூடி என்று காலத்திற்கேற்ற அறிவுரைகளை கூறியவர் யார்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி பாரதியார். புதிய ஆத்திச்சூடி எழுதியவர் பாரதியார். ஆத்திச்சூடி எழுதியவர் ஔவையார். அதுவே அறிவியல் ஆத்திச்சூடியை எழுதியவர் நெல்லை சு முத்து அவர்கள். நெக்ஸ்ட். மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்கள் எவை? மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்கள் ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஒன்றும் மூன்றும். அதாவது உயிர் எழுத்துக்களும் உயிர்மை எழுத்துக்களும் மொழிக்கு முதலில் வருகின்றன. மெய்யெழுத்து முதல்ல வராது, ஆயுத எழுத்தும் மொழிக்கு முதல்ல வராது. நெக்ஸ்ட். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாகாதார். இக்குறளில் இடம்பெற்றுள்ள அதிகாரம் எது? குறள் இடம்பெற்ற அதிகாரம் வந்து ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி நீத்தார் பெருமை. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செ செயற்கரிய செய்கலாதார் அப்படிங்கிற திருக்குறளானது இடம்பெற்றுள்ள அதிகாரம் வந்து நீத்தார் பெருமை. நெக்ஸ்ட். அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலாருக்கு டேஷ். விடுபட்டதை நிரப்புக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி என்பு தோல் போர்த்த உடம்பு. என்பு தோல் போர்த்த உடம்பு. அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலாருக்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கொஸ்டின். மன்னனின் மா மன்னனின் கற்றோன் சிறப்புடையவன். மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனை விட கற்றவனே சிறப்புடையவன் என்று பாடியவர் யாருன்னா ஔவையார். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ஔவையார். அவ்வளோதான், நம்ம இருபத்தைந்து வினாக்களை நம்ம பார்த்துட்டோம். இந்த இருபத்தைந்து வினாக்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ மார்க் வந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.